கிரிக்கெட் BCCIக்கு Tax கிடையாது, அது தெரியுமா உங்களுக்கு?
வரியே கிடையாது, வருகிற வருமானத்துக்கு ஒரு ரூபா கூட வரி கிடையாது.
வரியே கிடையாது. BCCI வருமானம், BCCI வந்து ஒரு மிகப்பெரிய,
ஆமா, இன்னைக்கு உலக கிரிக்கெட் போர்டுகள்லயே பணக்கார போர்டு வந்து BCCI தான்.
ஆமா, BCCI அவ்வளோ அத்தனை கோடிகள் வருமானம் வருது, அவங்க டாக்ஸை பே பண்றது இல்லை, அவங்களுக்கு Tax கிடையாது. வருமான வரி அல்லது கார்பரேட் டாக்ஸை விட மோசமானது GST. எனக்கு 1000 கோடி வந்ததுன்னு கணக்கு காமிக்கிறாரு, அவர் ஒரு ரூபா கூட Tax பே பண்றது இல்லை. ஸோ 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற ஒருத்தர் வந்து ஒரு ரூபா கூட Tax பே பண்றது இல்லை. ஆனா நீங்க 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற நீங்க Tax பே பண்றீங்க.
வருமான வரி கட்டு.
இப்ப இது எந்த வகையில நியாயம்? அப்போ அதாவது அக்ரிகல்ச்சரு விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அங்க ஒருத்தர் 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அவரை ஏன் நீங்க வந்து ஒரு ஏழை விவசாயின்னு கணக்குல வச்சுப்பீங்களா?
புரியுதா?
அப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நீங்க சம்பாரிச்சுங்க, 1 கோடி ரூபாய் வரைக்கும் நீங்க விவசாய வருமானத்துக்கு நாங்க Tax கிடையாது. 1 கோடி ரூபாய்க்கு மேல வர வருமானத்துக்கு Tax போடலாம்னு சொல்லலாம் இல்லையா? அடுத்தது சம்பாதிக்கிறவங்க குறைவா வரி கட்டணும், அதிகமா சம்பாதிக்கிறவங்க அதிகமா வரி கட்டணும், கரெக்டுங்களா? சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் உங்களுக்கு. நீங்க வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க ஒரு வருஷத்துக்கு, அதுல உங்களால எவ்வளவு சேமிக்க முடியும்? பெருசா சேமிக்க முடியும். அந்த 5 லட்சம் ரூபாய் நீங்க செலவு பண்ணி ஆகணும், அப்பதான் உங்களால சென்னையில குடும்பம் நடத்த முடியும். இந்த 5 லட்சம் ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க இல்லையா, செலவு பண்ற ஒரு ஒரு இடத்துல நீங்க 18% GST பே. அப்போ நீங்க செலவு பண்ற ஒரு 5 லட்சத்துல கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் நீங்க GST பே பண்ணிடுறீங்க. அது கிட்டத்தட்ட 20%, அதாவது உங்க இன்கம் எவ்வளவு இருக்கோ அதுல கிட்டத்தட்ட ஒரு 18-20% நீங்க GST பே பண்ணிடுறீங்க இல்ல? இதே ஒருத்தர் 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் 200 கோடியா GST பே பண்ணுவாரு. 5 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, 5 லட்சம் செலவு பண்ணி ஆகணும். அப்போ அதுல இருந்து ஒரு 1 லட்சம் GST போயிடுது கவர்மெண்ட்டுக்கு. 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவர் 1000 கோடி செலவு பண்ண மாட்டார்.
ஓகே,
நீங்க 5 லட்சம் செலவு பண்ணீங்கன்னா அவர் 10 லட்சம் செலவு பண்ணுவார், இல்ல 20 லட்சம் செலவு பண்ணுவார். அப்போ ஒரு 20 லட்சம் செலவு பண்றாருன்னு வச்சுப்போம், அவர்கிட்ட இருந்து GST எவ்வளவு போகும்? ஒரு 4 லட்சம் தான் போகும். ஸோ நீங்க 5 லட்சம் சம்பாதிக்கிற உங்ககிட்ட இருந்து 1 லட்சம் GST, 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கிட்ட வெறும் 4 லட்சம் தான் GST.
புரியுதா?
அப்போ இது வந்து எப்படிப்பட்ட ஒரு டாக்ஸேஷன் சிஸ்டம்? வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நம்ம நாட்டு மேல நம்பிக்கை இழந்துக்கின்னு தான் வராங்க.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. முன்னணி பங்குச்சந்தை நிபுணர் PR Sundar அவர்கள் ஒரு முன்னணி யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டி தான். அந்த பேட்டியில் அவர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதாவது நாட்டின் மிகப்பெரிய அமைப்பாக இருக்கக்கூடிய, அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய BCCI, அதாவது கிரிக்கெட் போர்டு கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டிட்டு வர்றாங்க. பட் ஆனால் அந்த நிறுவனத்துக்கு எந்த விதமான ஒரு வரி விதிப்புமே கிடையாது. அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற அமைப்புகளோட கம்பேர் பண்ணும்போது அந்த நிறுவனத்துக்கு எந்த வித ஒரு வரியுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துக்கு இந்திய அரசு, ஒன்றிய அரசு வரியிலிருந்து விலக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம ஒரு 5 லட்சம், 7 லட்சம் இல்லை ஒரு 10 லட்சம் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா அந்த 10 லட்சத்துக்கு நம்ம வருமான வரி கட்டுறோம். மேலும் நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே நம்ம GST கட்டுறோம். ஆனால் நம்முடைய சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, BCCI அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு அமைப்பு. அவங்க ஒரு T20 போட்டி நடத்துகிறாங்கன்னா அதற்குண்டான ஒளிபரப்பு கட்டணம், அதாவது டிவியில் அதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான கட்டணத்துமே பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடிகளில் போகுது. மிகப்பெரிய நிறுவனங்கள் சோனி, டென் ஸ்போர்ட்ஸு, பயங்கரமான மிக பிரம்மாண்டமான நிறுவனங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், ESPNலாம் பல லட்சம் கோடிகள் கொடுத்து பல ஆயிரம் கோடிகள் கொடுத்து அந்த ஒளிபரப்பு உரிமையை போட்டி போடுறாங்க. ஒரு வருடத்துக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம், 5 வருடத்துக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி அந்த நிறுவனங்கள் போட்டி போட்டு அந்த ஒளிபரப்பு உரிமை எடுக்கிறாங்க. பல ஆயிரம் கோடிகள் வருது. பட் ஆனால் அதுக்கு வந்து எந்த விதமான வரி கிடையாது அப்படிங்கிறது பார்த்தா, அதாவது நம்முடைய திருவாளர் பொதுஜனம்லாம் ஒரு இளிச்ச வாயனா தான் நம்முடைய அரசு கருதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஏன் நான் இந்த பதிவை போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சட்டம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்கணும். அதாவது ஒரு 5 லட்ச ரூபாய், ஒரு 10 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு சென்னை போன்ற பெருநகரங்களில் வசிக்கும் போது பாதி வாடகைக்கு போகிறோம், பாதி இஎம்ஐக்கு போயிடும், பாதி ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகளுக்கு துணி வாங்கி கொடுக்கணும், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது, மளிகை விஷயங்கள், பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அவனுக்கு நீங்கள் அதிக வரியை விதிக்கிறீங்க. ஆனால் மிகப்பெரிய வரியை வருமானத்தை ஈட்டக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் BCCI போன்ற நிறுவனங்களுக்கு எந்த வரியுமே நீங்கள் விதிக்காது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத PR Sundaram கேட்குறாரு. சாமானியனோட மனதில், நம்மளுடைய மனதிலுமே அந்த கேள்வி தான் எழுது. ஏன் இந்த அரசாங்கம் இப்படி செயல்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. மேலும் PR Sundar என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில இருந்து அந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்கள் பெரிய அளவில் வெளியேறிட்டு இருக்காங்க. மேலும் இது இந்தியாவை ஒரு மிகப்பெரிய வரி விதிக்கக்கூடிய நாடாகத்தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த நிலைமை தொடர்ந்தால் இந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்யக்கூடிய FDAன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்டர்ஸ் அவங்க எல்லாமே சீக்கிரம் மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்பி போயிடுவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக சொல்கிறாரு. மேலும் ஒரு அரசு பணியில், ஒரு ஒன்றிய அரசு பணியில் நம்ம வேலைக்கு சேரணும்னா அதற்குண்டான தகுதி தேர்வு, போட்டித் தேர்வுகளெல்லாம் எழுதி தான் நம்ம அந்த துறையில் ஒரு கிளார்க்காகவோ இல்லை ஒரு மேனேஜராகவோ இல்லை ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் சேர முடியும். அதற்கப்புறம் நமக்கு ப்ரொபேஷன் பீரியட்லாம் இருக்குது. ஆனால் அந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய மந்திரிகள் பார்த்திங்கன்னா அவங்க தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. டைரெக்டாக வந்து உட்காந்து அவங்க வந்து அதிகாரம் செய்யக்கூடிய அந்த ஒரு நிலைமை இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அரசுடைய அந்த துறையில் வேலை பார்க்குறோன்னா ஒரு கடைநிலை ஊழியர், ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக சேரணும் அப்படின்னா நம்ம போட்டித் தேர்வு எழுதணும். ஆனால் அந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய மிகப்பெரிய பொருட்கள் இருக்கக்கூடிய மந்திரிகளுக்கு அவங்க வந்து தேர்தலில் போட்டியிட வேண்டாம், அவங்க வந்து டைரெக்டாக வந்து உக்காந்துக்கலாம். இது ஒரு என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு அப்படின்னு தெரியல. ஸோ இதே நிலைமை தான் இந்த வரி விதிக்கக்கூடியதில் இருக்குது. BCCIக்கு ஒன்றுமே கிடையாது, BCCIயில் ஆடிட் கிடையாது, BCCIயில் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PM CARES ஃபண்டும் தான். PM CARES ஃபண்டில் என்ன தொகை இருக்குது, எவ்வளோ வந்தது, யார் கொடுத்தா, அதுக்குமே வந்து இது வரைக்கும் பதில் கிடைக்கல. ஸோ நம்முடைய நாட்டுடைய சட்ட திட்டங்கள், வரி விதிக்கக்கூடிய முறைகள் எல்லாமே ஒரு பாரபட்சமான சூழ்நிலையில தான் இருக்குது அப்படிங்கிறத PR Sundar வந்து ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கார். உண்மையிலேயே அவருடைய அந்த பேட்டி வந்து ஒரு பரபரப்பான பேட்டியாகவும் மக்களை யோசிக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு பேட்டியாக தான் பார்க்குது. ஸோ ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி கேள்விகள் மக்கள் மத்தியில் எழ துவங்கிட்டு இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் தான். இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் இந்த மாதிரியான பேட்டிகளை எல்லாம் வந்து ஒளிபரப்புவதில்லை. அதாவது டிவியில் முன்னணி டிவி செய்தி தொலைக்காட்சி சேனல்கள்லாம் இந்த PR Sundar போன்றவருடைய பேட்டிகளை வந்து ஒளிபரப்புவதில்லை. இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது சமூக வலைதளங்கள் தான். ஸோ சமூக வலைதளங்கள் தான் சில பல முக்கிய கருத்துக்களை, முன்னோடி கருத்துக்களை, புரட்சிகரமான கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்து செல்வதில் மிக முக்கிய பங்காற்றுது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் மத்திய மாநில அரசுகள் இந்த வரி விதிக்கக்கூடிய முறையில் வந்து ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரணும். ஏற்கனவே அன்னபூர்ணா சீனிவாசன் பேசினது மிகப்பெரிய சர்ச்சையாயிருச்சு. அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டார். அவர் ஏன் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறதுக்கு இன்னமும் விடை தெரியல. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் என்னவென்று தெரியல. என்ன எதுவாக இருந்தாலும் அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் ஒரு மாபெரும் ஒரு தொழிலதிபர். அவருக்கு கீழே ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமே இருக்குது. அன்னபூர்ணா, கோவை ஸ்ரீ அன்னபூர்ணா அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட நிறுவனத்துடைய தலைவர் வந்து மன்னிப்பு கேட்டதுங்கிறது என்னை பொறுத்தவரை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் மன்னிப்பே கேட்டிருந்தாலும் ஒரு பெருந்தன்மை, அவர் ஒரு முதிர்ச்சி அடைந்த மனிதர், மன்னிப்பே கேட்டிருந்தாலும் அதை வீடியோ எடுத்து வெளியே விட்டான் பார்த்தீங்களா, அதை மாதிரி கேவலமான ஒரு விஷயமே கிடையாது. இது பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் கோயம்புத்தூரில் ஒரு செட்பேக்கை கிரியேட் பண்ணிருச்சு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய முன்னணி மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களுடைய தலைவர்கள்லாம் மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க. ஸோ வரக்கூடிய தேர்தல்களில் இந்த கோபத்தின் வெளிப்பாடு வெளிப்படும், தேர்தல்களில் வெளிப்படும் அப்படிங்கிறதான் தெரியல. ஆனாலும் கோவையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழில் கூட்டமைப்பினர்லாம் இந்த வீடியோ வெளிவந்தது, திரு அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்களுடைய வீடியோ வெளிவந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும். ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படும். ஏனென்றால் இது கோவை தொழில்துறையினருக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அவப்பெயர், அவமதிப்பு. அந்த கோவையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் தான் அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள். ஸோ அவருக்கு நேர்ந்த அவமானம் கோவை தொழில்துறையினருக்கு நேர்ந்த அவமானம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக அந்த கோவை தொழிற்கூட்டமைப்பு மிக முக்கிய அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கையை நிதியமைச்சருக்கு எதிராக தெரிவித்திருக்கணும். பட் அவர்கள் வந்து கம் என்று இருக்கிறார்கள், என்னவென்று தெரியவில்லை. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த வரி விதிக்கும் முறையில் ஒரு மிகப்பெரிய பாரபட்சம் காட்டப்படுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.